Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வசனம். நான் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்வேன், அது அவர்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக இருக்கும். நான் அவர்களை நிலைப்படுத்தி அவர்களை வர்த்திக்க பண்ணி அவர்கள் நடுவிலே என் பரிசுத்த ஸ்தலத்தை என்றென்றைக்கும் ஸ்தாபிப்பேன். அல்லேலூயா. நல்ல கவனிங்க. நான் அவர்களுடைய சமாதான உடன்படிக்கை பண்ணி இஸ்ரவேல் ஜனங்களோடு உடன்படிக்கை சமாதானம் பண்ணி செய்வேன், அது அவர்களுக்கு நித்திய உடன்படிக்கையா இருக்கும், நித்திய நித்தியமா உடன்படிக்கையா இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் அவர்களை நிலைப்படுத்துவேன். அப்ப நிலைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுவார். அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், வர்த்திக்க பண்ண அவர்களை நான் உயர்த்துவேன், அவர்களை ஆசீர்வதிக்க பண்ணுவேன், அவர்கள் நடுவிலே என் பரிசுத்த ஸ்தலத்தை என்றென்றைக்கும் ஸ்தாபிப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் உங்களுக்கு முன்பாக கொடுத்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த எல்லா சூழ்நிலையிலும் அவர் நின்று வர்த்திக்க பண்ணி உங்களை ஆசீர்வதித்து நடத்துகிறவராக இருக்கிறார். என் வாசஸ்தலம் அவரிடத்தில் இருக்கும், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். நல்ல கவனிங்க, அவர்கள் என் தேவனா. அப்ப எப்படி இருக்கணும்னா அவருடைய வார்த்தையை நீங்க உண்மையாய் கடைபிடிக்கும் பொழுது அவர்கள் வாசஸ்தலங்கள் அவரிடத்தில் இருக்கும், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன். அப்போ உங்களுக்கு அவர் தேவனாயிருப்பார், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் என்று தேவன் சொல்லுகிறார். இந்த வார்த்தையின்படி உங்களிடத்துல தேவன் இருந்து உங்களை நடத்தி உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். வாசஸ்தலத்தை அவரிடத்தில் இருக்கும், நான் அவர்கள் தேவனாய் இருந்து அவர்களை ஜனமா என் ஜனமாய் இருப்பார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாய் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வார்த்தையை கொண்டு உங்களை நடத்துவாராக. தகப்பனே துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வவல்லமையுள்ள தெய்வமே துதிக்கிற சோத்திரம். நேற்றும் என்று மாறாத நல்ல தகப்பனே உங்களுடைய பரிசுத்த கரத்துல தாழ்த்தி தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வாதம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.